வீட்ல ரெண்டு பசங்க, ஒருத்தன் பிராண்டட் ஷூஸோட வாக் பண்றான், இன்னொருத்தன் 300 ருபீஸ் ஷர்ட்ல நைட் ஷிஃப்ட் செக்யூரிட்டி கார்டா இருக்கான். பட் ரெண்டு பேரும் ஒரே வீட்ல ஒரே மாதிரி தான் லைஃபை ஸ்டார்ட் பண்றாங்க. இதுல எங்க தப்பு நடந்திருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? Middle class ஃபேமிலியில பிறந்த எல்லாரும் சக்சஸ் அச்சீவ் பண்றாங்கன்னு இல்ல. சிலர் சக்சீட் ஆகுறாங்க, சிலர் அதே ட்ராப்ல இருக்காங்க. இது உங்க ஸ்டோரியா கூட இருக்கலாம். இது ஒரு ஸ்டோரி இல்ல, இது உங்க குடும்பத்துல நடக்கிற உண்மை. நீங்களும் இந்த Middle class ட்ராப்ல விழுந்திருக்கீங்களா? Let's find out. இப்பவே கண்டுபிடிச்சிடலாம் வாங்க. Hello friends, welcome back to Daily Boost. நம்ம சேனல்ல உங்க லைஃப்க்கான பூஸ்ட கொடுத்துட்டு இருக்கோம், மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. இப்போ நம்ம பார்க்க போறது ஷர்மாவோட ஃபேமிலிய. அவங்களுக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. பெரியவன் பேரு சந்தீப், சின்னவன் ராஜன். சந்தீப் தான் பெரியவர். படிப்புல மட்டும் இல்ல, ஸ்போர்ட்ஸ்ல, ஸ்கூல்ல, நார்மல் கான்வர்சேஷன்ஸ்ல கூட ராஜனை விட முன்னாடி இருப்பாரு. அதனாலதான் குடும்பம் எப்பவுமே சந்தீப்க்கு ஃபேவர் பண்ணுவாங்க. ராஜனை எல்லாரும் யூஸ் இல்லாம இருக்கான்னு நினைச்சாங்க. அவனோட இன்ட்ரெஸ்ட் பத்தி யாருமே கேட்க மாட்டாங்க. அண்ட் அவனோட ஃபியூச்சர் ஆம்பிஷன்ஸ் பத்தியும் யாருமே அவங்க கிட்ட கேட்கவே இல்ல. சந்தீப் ஒரு ஃபேமஸ் யூனிவர்சிட்டியில படிச்சு முடிச்சான். அதனால அடுத்த பையனான ராஜுவுக்கு பினான்சியல் சப்போர்ட் இல்ல. அதனாலதான் ராஜன் ஒரு லோக்கல் யூனிவர்சிட்டிக்கு போக வேண்டி வந்தது. சந்தீப் படிப்பு முடிச்சிட்டு வேற ஒரு ஊர்ல வேலைக்கு போயிட்டான். அப்ப அவனுக்கு சேலரி 50,000 ருபீஸ். இப்போ ராஜன் பத்தி சொல்லணும்னா அவனுக்கு கேம் விளையாடுறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அவன் ஒரு ஆன்லைன் கோர்ஸ் எடுத்து கோடிங், ப்ரோக்ராமிங் எல்லாம் கத்துக்கிட்டான். ஃப்ரீலான்ஸ் கேம் டெவலப்பரா வேலை ஸ்டார்ட் பண்ணினான். ஆனா ஃபேமிலிக்கு சொல்லவே இல்ல. அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, ராஜன் லேப்டாப்ல கேம் மட்டும் தானே விளையாடுறான், அண்ட் அதனாலேயே அவனை எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்க. 1 இயர் லேட்டர் இவங்க எப்படி இருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு வருஷம் அப்புறம் சந்தீப் திரும்பி வீட்டுக்கு வந்தான். ஒரு கார்ல, branded dress, 40,000 watch, latest iPhone, பார்க்கவே வேற ஒரு லெவல்ல வந்து இறங்கினான். வீட்டுக்கு வந்ததும் சந்தீப் ராஜன் கேக்குறான், என்னடா உனக்கு இப்ப வரைக்கும் வேலையே இல்லையா? நான் பாரு பாத்துக்கோ, 50,000 சேலரி, கிரெடிட் பில் எல்லாம் ஆன் டைம், சூப்பர் லைஃபா போகுது. நீ என் தம்பினு யாருக்காச்சும் தெரிஞ்சா கூட ஷாக் ஆயிடுவாங்க. அண்ட் ராஜன் இவன் சொன்னதை பத்தி எதுவுமே யோசிச்சு கூட பார்க்கல. அவன் அவனோட ஒர்க்ல கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தான். இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. எவ்ரி 6 மந்த்ஸ் சந்தீப் வீட்டுக்கு வந்து புது புது ஐட்டமா ஷோ ஆஃப் பண்ணுவான். 3 வருஷத்துக்கு அப்புறமா ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டாங்க. ஆனா ரெண்டு பேருக்கும் அவங்க வீட்டுல கிடைச்ச ட்ரீட்மெண்ட் சேமா இல்ல. சந்தீப் ஒய்ஃப ரெஸ்பெக்ட் பண்ணாங்க, ராஜன் ஒய்ஃப சர்வன்ட் மாதிரி ட்ரீட் பண்ணாங்க. அதை தாங்க முடியாம ராஜன் வீட்டை விட்டு போயிட்டான். இப்படியே 7 வருஷம் போயிடுது. இந்த 7 வருஷத்துல ராஜன் ஃபேமிலியும் சந்தீப் ஃபேமிலியும் பாத்துக்கவே இல்ல. ஒரு நாள் ராஜன் அவன் wife and 5 year old daughter கூட டின்னருக்கு ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிருந்தான். அந்த ரெஸ்டாரண்ட்ல சந்தீப்பும் இருந்தான். சந்தீப் ஒரு செக்யூரிட்டி கார்டு மாதிரி நடந்து வந்தான். அவனை பார்க்கவே பாவமா இருந்துச்சு. டார்க் சர்க்கிள்ஸ், டயர்டான ஃபேஸ். சந்தீப் பார்க்கவே எப்படி இருந்தானா, ஒரு 300 ரூபாய் ஷர்ட், ஒரு 200 ரூபாய் ஸ்லிப்பர்ஸோட. பட் ராஜன் கார்ல இருந்து வெளியே வரான். ஸ்மார்ட் சூட், ஒய்ஃப் கையில கோல்ட் செயின், டைமண்ட் ரிங்னு. சந்தீப் நினைச்சான் அவன் கூட இஎம்ஐல கார் வாங்கி இருப்பான்னு. ஆனா அவனுக்கு அதுக்கு மேல ஒரு ஷாக். எதனால தெரியுமா? கார்ல டிரைவர் இருந்தாரு. அவன் காரை டிரைவ் பண்ணாம அதுக்கு கூட ஒரு டிரைவர் அப்பாயிண்ட் பண்ணி இருந்தான் ராஜன். சந்தீப்க்கு ஒரே குழப்பம், எப்படி இதெல்லாம் நடந்துச்சுன்னு. சந்தீப் உடனே ராஜன் போய் கேட்டான், நீ என்னடா இப்படி மாறிட்ட? நான் பார்த்தது 200 ரூபாய் ஷர்ட், ஓல்ட் ஜீன்ஸ், இப்போ என்ன வேற மாதிரி ட்ரெஸ், கார், டிரைவர், எப்படிடா இதெல்லாம் பாசிபிள்னு கேட்டான். ராஜன் சொல்ல ஸ்டார்ட் பண்றான், ப்ரோ நாம ரெண்டு பேரும் சேம் Middle class ஃபேமிலியில தான் பிறந்தோம். ஆனா நீங்க எல்லாரும் என்ன யூஸ்லெஸ்னு நினைச்சீங்க. ஆனா நான் என் லைஃப்ல ஏதாவது அச்சீவ் பண்ணணும்னு பேஷன்ஸோட காத்திருந்தேன்.
நீ அப்போ பிராண்டட் ஐட்டம்ஸ்ல ஷோ ஆஃப் பண்ற நேரத்துல நான் என் சைட் பிசினஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். நானும் கார், பைக் எல்லாம் இஎம்ஐல வாங்கியிருக்கலாம். ஆனா நான் வாழ்க்கையில இஎம்ஐ வாங்குற சைக்கிள்ல ட்ராப் ஆகவே இல்ல. Middle class Trapல விழலாமான்னு கொஞ்சம் யோசிச்சேன். Middle class ட்ராப்பா? Middle class ட்ராப்னு சொல்றியே, அது என்னன்னு சந்தீப் கேட்டான். அதுக்கு ராஜன் எக்ஸ்பிளைன் பண்றான். நம்பர் 1, சேலரி வரும் போயிரும். சேலரி வந்ததும் எக்ஸ்பென்சஸ்க்கு போயிரும். 30 நாள் 9 to 5 வேலை சேலரிக்காக. ஆனா சேலரி வந்ததும் ஏதோ இன்விசிபிள் ஹோல்ல போயிடுது. இதுக்கு ரீசன் நம்மளோட bad money management. Number 2, sudden emergency. Budget போடுறவன் எல்லாம் ஸ்மார்ட் இல்ல. Medical emergency, sale offers, unexpected travel, இதெல்லாம் என்னதான் ஸ்மார்ட்டா பட்ஜெட் போட்டாலும் உங்க பணத்தை காலி பண்ணிடும். Number 3, loan burden. Rich people property pass பண்ணுவாங்க, Middle class people லோனை பாஸ் பண்ணுவாங்க. அப்பா எடுத்த லோனை பே பண்றது தான் சன்னோட ஃபுல் டைம் வேலையா இருக்கும். Number 4, unemployment crisis. இந்தியால மட்டும் 8% அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட். டிகிரி இருந்தாலும் ஜாப் இல்ல. ரீசன் ஸ்கில் இல்லாம இருக்கிறது ஆர் கரப்ஷன். நம்பர் 5, சிட்டில ஜாப் பட் காஸ்ட் ஹை. வேற ஊருக்கு போய் வேலை செய்யணும், ஆனா சேலரிக்கு மேல எக்ஸ்பென்சஸ் இருக்கும். சேவிங்ஸ் இல்ல, டென்ஷன் மட்டும் தான் அதிகம். Number 6, online gaming apps. Income போதலனா உடனே கேம்பிள் பண்றாங்க. ஆன்லைன் ஆப்ஸ்ல பைசா போயிடுது. வின் பண்ணுவோம்னு நினைச்சிட்டு லூஸ் பண்றாங்க. ஒரு பைசா விட்டா கூட லைஃப் ஃபுல்லா ட்ராப் தான். Number 7, show off life style. வாங்குற 15,000 சேலரியில ஐபோன், இஎம்ஐல கார், பிராண்டட் ட்ரெஸ்ன்னு காசு என்னமோ இல்ல, பட் ஷோ ஆஃப் இருக்கணும்னு மென்டாலிட்டி. இந்த மாதிரி டெப்ட்ல விழுந்துட்டு திரும்பி வர முடியாம இருக்காங்க. நம்பர் 8, எஜுகேஷன் மேல ஓவர் எக்ஸ்பென்ஸ். லேக்ஸ்ல ஃபீஸ் பே பண்ற மாதிரி ஸ்கூல், காலேஜ்னு செலவு பண்ணுவாங்க. ஆனா result just 25,000 salary job, education loan, இதெல்லாம் தான் பர்டன். Number 9, insurance. இன்சூரன்ஸ்லாம் ரிச் பீப்புளுக்கு தானே நினைச்சிடுவாங்க. ஆனா எமர்ஜென்சில சேவிங்ஸ் எல்லாம் போயிடும். இன்சூரன்ஸ் இருந்தா நமக்கு வர எமர்ஜென்சி ப்ராப்ளம்ஸ காமா ஃபேஸ் பண்ணலாம். நம்பர் 10, ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க. எவ்வளவு ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் Middle class people action எடுக்க மாட்டாங்க. ஒரு ஸ்மால் ஆக்ஷன் போதும் லைஃபை சேஞ்ச் பண்றதுக்கு. பட் அவங்க அந்த ஆக்ஷன் எடுக்க ரெடியா இருக்க மாட்டாங்க. நாம தான் நம்ம லைஃபை சேஞ்ச் பண்ணணும், வேற யாரும் வர மாட்டாங்க. Middle class Trapல இருந்து வெளியே வர மைண்ட் செட் தான் வேணும். Middle class மைண்ட் செட்னா என்னன்னு ஷார்ட்டா சொல்றேன் கேளுங்க. படிச்சுட்டு நல்ல வேலைக்கு போகணும், பிக்ஸ்ட் சேலரி கிடைக்கணும், சேஃபா வாழணும். ஆனா இது ரியல் சேஃபா? இஎம்ஐ செட்டில் பண்ணிட்டு 60 வயசு வரைக்கும் ஆபீஸ் போகிறது சேஃபா இல்ல ஸ்லேவரியா? நம்ம அப்பா அம்மா கஷ்டப்பட்டுட்டு இருந்த மாதிரி நீயும் பசங்களும் அதே சைக்கிள்ல ட்ராப் ஆகிடுவீங்க. உங்களுக்கு இது பிரேக் பண்ண ஆசை இருக்கா? அப்ப பாருங்க, இந்த 5 விஷயம் உங்களுக்கு தெரியணும். Point 1, skill set. டிகிரில மட்டும் ஃபியூச்சர் இல்ல, ஸ்கில்ல தான் வேல்யூ. டிஜிட்டல் ஏஜ்ல எவன் ஃபாஸ்டா அடாப்ட் பண்றானோ அவன் டாப்ல இருப்பான். இன்கம் பார்த்து இருந்தாலும் ஸ்மார்ட் மணி மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம். 50,000 சேலரி இருந்தாலும் யூஸ் இல்ல, because உங்களுக்கு செலவே 60,000 இருக்கும் போது. பட்ஜெட் போடணும், சேவிங்ஸ் பண்ணணும் அண்ட் இன்வெஸ்ட் பண்ணணும். Point number 2, avoid impulse buying. உன் ஃப்ரெண்ட் ஐபோன் வாங்கினான்னு நீயும் வாங்குற, அவனோட பேங்க் பேலன்ஸ் உனக்கு தெரியுமா? நீயும் அவன மாதிரி வாங்கினதுனால என்ன யூஸ்? அவன் ஷோ பண்ணா நீ சஃபர் ஆகுற. Point number 3, start a side hustle early. Part time business, freelancing, ஏதாவது ஒரு இன்கம் ஸ்ட்ரீம் பில்ட் பண்ணுங்க. ஜாப்ல வர இன்கம் இல்லாம சைட் ஹசிலா சேவ் பண்ணுங்க. ஜாப் போனாலும் அது லைஃபை சேவ் பண்ணும். Point number 4, financial education is not optional. ஸ்கூல்ல உங்களுக்கு இதெல்லாம் டீச் பண்ணலன்னு விட்டுடக்கூடாது. Tax, loan, interest rate, inflation எல்லாம் கத்துக்கோங்க.
இல்லனா நீங்க கடன்ல வாழ்ற லைஃப சர்வை பண்ண முடியாது. Middle class லைஃப்ல ஸ்டக் ஆகுற பெரியவங்க ரொம்ப இருக்காங்க. ஆனா இந்த ட்ராப்ல விழாம வெளியே வர மைண்ட் செட் வச்ச யூத் ரொம்ப கம்மியா இருக்காங்க. நீங்க அந்த மாதிரி யூத்தா இருந்தா இன்னையில இருந்தே மாறலாம். ஒரு நாள்ல லைஃப் சேஞ்ச் ஆகாது. ஆனா ஒரு நல்ல டிசிஷன்ல டைரக்ஷன் சேஞ்ச் ஆகும். Start now, work smart, think different, act now. லைஃப்ல சக்சஸ்னா பிராண்டட் ட்ரெஸ், இஎம்ஐல கார் இதெல்லாம் இல்ல ப்ரோ. ரியல் சக்சஸ்னா ஃப்ரீடம் டைமும் மைண்டும் மணியும் தான். Middle class ட்ராப்ல இருக்காத. Think different, act different. லோன்ல வாழ்ற வாழ்க்கைக்கு ஃபுல் ஸ்டாப் போடு. ஒரு small decision today can give you big future. உன் லைஃபை மாத்துறது வேற யாரும் இல்ல, நீதான். உங்களுக்கு இன்னும் கிளியரா புரிய போனஸா கொஞ்சம் டிப்ஸ் சொல்றேன் வாங்க. நம்மள நிறைய பேருக்கு ஒரு சூப்பரான பழக்கம் இருக்கு. திங்க் பண்ணுவாங்க. என்னன்னு தெரியுமா? சம்பளம் வந்த ஃபர்ஸ்ட் வீக்ல நம்ம ராஜா மாதிரி ஃபீல் பண்ணுவோம். கையில கேஷ் இருக்கும். ஆனா சேம் மந்த்ல லாஸ்ட் வீக் வந்ததும் நெக்ஸ்ட் சேலரி எப்போன்னு டேட்டை கூகுள்ல செக் பண்ணிட்டு இருப்போம். சோ இந்த ஃபர்ஸ்ட் வீக் ராஜாக்கும் லாஸ்ட் வீக் கூஜாக்கும் இடையில பணம் எங்க போகுது? நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணி கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம். பட் பணம் சேவ் பண்ண முடியல. ப்ராப்ளம் என்னன்னா எக்ஸ்ட்ரா இன்கம் இல்ல, மணி ஹேண்டில் பண்ண தெரியல. பணத்தை மேனேஜ் பண்றது ஒரு ராக்கெட் சயின்ஸ்லாம் இல்லங்க, அது ஒரு சின்ன கலை தான். ஃபியூ சிம்பிள் ரூல்ஸை புரிஞ்சுக்கிட்டா போதும். நான் இப்போ டீடைல்டா நீங்க பண்ணிட்டு இருக்க 5 விஷயங்களை சொல்ல போறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை மட்டும் நீங்க கரெக்ட் பண்ணா போதும், உங்க லைஃப் அண்ட் பேங்க் பேலன்ஸை நீங்க ஆசைப்பட்ட மாதிரி மாத்திக்கலாம். பாயிண்ட் 1, பெரிய ஆள்னு காட்டுறது, அதாவது ஸ்டேட்டஸ் செலவு. நம்ம யூஸ் பண்றதுக்காக வாங்குறது ஓகே, ஆனா மத்தவங்களுக்கு காட்டணும்னு வாங்குறது அதுதான் ஃபர்ஸ்ட் மிஸ்டேக். இஎம்ஐல new phone, big bike or luxury car வாங்குறது அதுவும் உங்களை ரிச்சா காட்டிக்கிறதுக்காக மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் பண்றதுக்கு முன்னாடி உங்களை நீங்களே கொஸ்டின் பண்ணுங்க. இந்த ஐட்டம் எனக்கு தேவையா, இல்ல நாளைக்கு என்ன பத்தி மத்தவங்க என்ன நினைக்க போறாங்கன்னு தான் வாங்குறேனா? இந்த மாதிரி உங்களை நீங்களே கேள்வி கேளுங்க. உண்மையான கான்பிடன்ஸ்னா பொருள்ல இல்ல, உங்களோட ஹாப்பினஸ்ல தான் அது இருக்கு. பாயிண்ட் நம்பர் 2, தள்ளுபடி ஆஃபர்ஸ், மாயாஜால செலவு. 50% off, buy now, limited offer, இதெல்லாம் பார்க்கும்போது உள்ள செம்ம ஹாப்பியா இருக்கும். பட் வாங்க போற ஐட்டம் தேவையான யோசிக்க மாட்டோம். இதோட ரிசல்ட் கேஷ் போயிடும். 2000 ருபீஸ் ஷர்ட்டை 1000 ருபீஸ்க்கு ஆஃபர்ல வாங்குறதா நினைப்பீங்க. ஆனா ஆக்சுவலா நீங்க 1000 ருபீஸ் சேவ் பண்ணல, 1000 ருபீஸ் ஸ்பெண்ட் பண்ணிட்டேன்னு தான் அர்த்தம். ஆஃபர்னா okay, only if it is a needed item. இல்லனா அது ஜஸ்ட் பர்ஸ் எம்டி பண்றதுக்கான ஸ்ட்ராட்டஜி தான். பாயிண்ட் நம்பர் 3, லோன்ல வாங்குற பழக்கம். இஎம்ஐல 10,000 கொடுத்து 4 lakh rupee item வாங்குறேன்னு யோசிக்கிறோம். பட் அவ்வளவு சிம்பிள் இல்ல. Hidden interest plus pressure plus long time burden. கடைசியில நீங்க வாங்கி யூஸ் பண்ற சந்தோஷத்தை விட அதை திரும்பி செட்டில் பண்ணணும்னு அடிக்கடி யோசிச்சா ஸ்ட்ரெஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். கடைசி வர லோன் ஃப்ரீ வாழ்க்கை தான் உங்க கோலா இருக்கணும். Point number 4, QR code plus UPI. இது எல்லாமே டிஜிட்டல் ட்ரெயின். ஸ்கேன் பண்ணிட்டு இன்ஸ்டன்டா பே பண்ற ஸ்டைல்ல மணி கைவிட்டு போற ஃபீலே வராது. ரிசல்ட் சின்ன சின்ன செலவா போயிட்டு அது பின்னாடி பெரிய அமௌண்டா மாறும். இதுக்கான சொல்யூஷன் கேஷா எப்பவும் யூஸ் பண்ண பழகுங்க. ஒரு எக்ஸ்பென்ஸ் ட்ராக்கர் ஆப் இல்ல நோட் புக்ல ரெக்கார்ட் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு புரியும் எவ்வளவு கேஷ் ஓடுதுன்னு. Point number 5, emotional spending. சோகமா இருந்தா ஆர்டர் பண்ணிடுவோம், சந்தோஷமா இருந்தா பார்ட்டி பண்ணுவோம். இந்த மாதிரி ஃபீலிங்ஸ்க்கு கூட செலவு அட்டாச் பண்ணிடுறோம். இது very very dangerous habit. Instead பேசுங்க, மியூசிக் கேளுங்க, வாக் போங்க, பட் பர்ஸ் ஓபன் பண்ணாதீங்க. 24 ஹவர்ஸ் வெயிட் பண்ணி டிசிஷன் எடுங்க. உண்மையிலேயே இந்த மாதிரி செலவுங்கெல்லாம் தேவையான ஒரு கிளாரிட்டி வரும். இந்த 5 விஷயத்தையும் தவறுன்னு சொல்லல, ஆனா இந்த 5 பழக்கத்துல ஒன்ன மட்டும் கரெக்ட் பண்ணினா பணம் உங்ககிட்ட ஸ்டே பண்ணும். ரிச் ஆகணும்னா எவ்வளவு ஏர்ன் பண்றோம்னு இல்ல, எவ்வளவு சேவ் பண்றோம்னு தான் முக்கியம். கேஷ் ஹேண்ட்லிங், சேவிங், இன்வெஸ்டிங் இதெல்லாம் பெரிய விஷயம் இல்ல, ஜஸ்ட் நல்ல பழக்கங்கள். சோ ஸ்டார்ட் டுடே. இன்னைக்கு ஒரு தவறை கரெக்ட் பண்ண ட்ரை பண்ணுங்க. ஸ்மால் சேவிங்ஸ் ஃபியூச்சர் ட்ரீம்ஸை ஷேப் பண்ணும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணி உங்க தாட்ஸை சொல்லுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் சேர்ந்து ஒரு புத்திசாலியான மணி ஜேர்னியை இன்னையில இருந்து ஆரம்பிக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.